அந்த இந்த ஹைபிரிட்ல விதை இருக்கு.
இல்ல இல்ல. இங்க பாருங்க, புடுங்கி துண்டுறாங்க எல்லாம். அனைத்தையும் மிக்சியில் அரைக்க வேண்டும். அக்கா காட்டுங்க.
லேசாக சுட வைப்பான்.
ஃபைன் பேஸ்ட் ஆக்கிடணும்.
சுத்தமாக இருக்கு மேடம், நான் அதில் வடிகட்டிக்கப்பா. அதனால தான் எல்லா சீசன்லேயும் மாசா கிடைக்குது. போடுப்பா, இன்னும் ஒரு ரெண்டு ஓட்டை போட்டிங்கன்னா தான் வரும்.
பொறுமையா கை கை.
எல்லாரும் பின்னாடி பின்னாடி உட்கார சொல்லுங்க. இப்போ இந்த பல்ப்பு என்ன ரெண்டரை வர வரைக்கும் ஊற்றிட்டே இரு. ரெண்டரைக்கெல்லாம் கரெக்டாக நிறுத்திருப்பான்.
ரெண்டு அறுநூத்தி எண்பதுங்க.
ஆ சரி, ஏழுநூறு வரைக்கும் வச்சுக்கோ. பரவாயில்ல பரவாயில்ல. சரி அம்மா, அடுப்பு பற்ற வைக்கலாம்ப்பா. அடுப்பு ஜாம் குவாஷ் அம்மா ஆரம்பத்திலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
இன்னைக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ தெரியுது.
அடுத்தது என்ன பண்ணாங்க, வானலை வந்து சுட வச்சாங்க, ஜல்லிக்கரண்டி சுட வச்சு எல்லாத்தையும் என்ன பண்ணோம், ஹீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
நாங்கள் ஒரு கிலோ செய்கிறோங்க பொருளை வைக்கிறேன்.
இப்போ ரெண்டு கிலோ எழுநூறு கிராமு பல்ப்பு, அம்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா. ரெண்டு கிலோ எழுநூறு கிராம் பல்ப்பு இருந்துச்சு, அதே ரெண்டு கிலோ எழுநூறு கிராம் சர்க்கரை போடுறாங்க. இப்போ
சேஞ்ச் ஆகுது,
இப்போ சர்க்கரை கூட சேர்ந்த உடனே மெல்ட் ஆயிடுச்சு.
மெல்ட் ஆயிடுச்சு.
சரி ஓகேப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், இப்போ வந்து மேங்கோ டின்னு பார்த்தீங்களா, எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது. மாம்பழ சீசனில் வந்து மட்டும்தான் கிடைக்குது, சரியா? இப்போ கிடைக்குதுன்னா கூட ஒரு கிலோ நூற்றி எண்பது அது மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இந்த டின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ, இந்த டின்னு மூணு கிலோ டின்னே மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய்.
வாவ்.
மூணு கிலோவோ நம்ம ஜாமுக்கு போட்டுக்கிட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம், மீத மீதம் இருக்கிறத ஸ்குவாஷ் செஞ்சுக்கலாம் அதில், சரிங்களா? ஆனால் இதை பிரித்து எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்கலாம்? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம preservative by salt, preservative by சுகர்லாம் சொன்னோம்ல, அது மாதிரி இது ப்ரிசர்வேட்டிவ் பை நைட்ரஜன், ஓகேவா? அந்த நடுவில் இருக்க ஏர் வந்து நைட்ரஜன் கேஸ் மூலமாக இதை வந்து டின்னை வந்து எல்லாம் வர மில்க் மெய்டு டின்னு டீஸ்பூன் வந்துட்டு நம்ம சிட்ரிக் ஆசிட் சேர்த்துட்டோம். ஒரு எழுபது சதவீதம் வந்ததுக்கு அப்புறம் தான் போடணும். முன்னாடியே போட்டிங்கன்னா
இதுக்கு பேர் இன்னொரு பேர் லெமன் சால்ட்டு. இந்த அளவுக்கு வந்து நாலு டீஸ்பூன் போட்டிருக்காங்க மேடம்.
நீங்கள் நான் செய்கிற அளவுலாம் கரெக்ட். ராஸ்பெரி ரெட் கலர் எல்லாமே
ராஸ்பெரி ரெட்டு இல்லைன்னா பீட்ரூட் கலர் பவுடர் சொல்லுவாங்க இதுக்கு பேர். ஆமாம், நம்ம ஒரு கிலோவுக்கு.
முடியுமா?
துடைத்து வைக்கவும்.
எதுப்பா பனியன் கிளாத் அதான் தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றாத
இது எஸ்பி. இது எஸ்பிக்கு கரைக்கிறது.
வெந்நீரில் தான் கரைச்சி ஊற்றணும்.
வெந்நீரில் கரைக்கணும்.
துணி கொடுங்களேன்.
ஆ.
இது வந்து சுட வச்ச கரண்டி. எஸ்பி பவுடர் நம்ம போட்டோம் இல்லையா, வலிச்சுட்டு வலிச்சுட்டு ஊற்றுங்க. ஃபாஸ்ட்டாக ஊற்றுங்கப்பா.
இது மட்டும் ஆட்டாதீங்க யாரும்.
கொஞ்சம் பார்த்து.
இல்ல, கொஞ்சம் கிட்ட நவுத்துனா.
இல்ல இல்ல, இப்ப எதுவும் பண்ண.
அதான் ஆட்டக்கூடாதுன்னாங்க இப்போ.
பொறுமையாவே செய்டாமா, சுட சுட இருக்குது.
பொறுமையா செய்யணும்.
காலங்கையில.